எடுங்களண்ணா கோடாரி, அட வெட்டுங்கண்ணா மரத்தையே.
ஏ அட வச்ச மரத்து பள்ளி வாங்கோட சொல்லுதங்கே வெட்டாதே அண்ணம்மாரே, நாம விவரி போ சோதிடரே.
ஏ
ஓடு.
செய்தார் இந்த மரத்தையே இருதுண்டாய் வெட்டிடவே எடுங்களண்ணா கோடாரி, அட வெட்டுங்கண்ணா மரத்தையே.
ஏ அதனை வேங்கை மரத்து பள்ளி சாந்தமாய் சொல்லுதங்கே வெட்டாதீங்க அண்ணம்மாரே, நாம விவரி போ பள்ளியிடா.
அட பள்ளி சொல்லும் பலனை பார்த்து நாமும் அறிய வேண்டும். வெட்டாதீரன்னர்களே, நாமும் விசாரிப்போம் ஜோசியரை.
அடி தங்கை வள்ளி நாயகமே தாதி மாறி பிரியாதே என்னது இது வேங்கை மரம் தன்னை வந்த செய்தி சொல்லும் அம்மா. போடு.
தம்பி தங்கை வள்ளி நாயகி இந்த மரம் நல்ல நேரம் வெட்டிடலாம் தம்பியரே, நாம் விசாரிப்போம் தங்கையிடம்.
ஏ அண்ணா இந்த நல்ல வேங்கை மரம் வேலை செய்த பெருஞ்சூது பதறாதே அண்ணம்மாரே, எங்க சிதறாதே வேடுவரே. போடு.
இந்த மரம் வெங்கை மரம் எப்படி வந்ததென்று சொல்லம்மா வள்ளியம்மா, நாம் தெரிஞ்சுக்கிறோம் வள்ளியம்மா.
ஏ அட இந்த நல்ல வெங்கை மரம் வேலர் செய்த பெருஞ்சோது பதறாதே அண்ணம்மாரே, எங்க.